ஹலோ,
ஹலோ, கேக்குதா சார்?
யாரும்மா?
நான் பிரின்ஸ் கால்வினோட சிஸ்டர் பேசுறேங்க.
ஆ சொல்லுங்கம்மா.
இல்ல அது இது கேஸ் ஸ்டேட்டஸ் எதுக்கு சார் ஃபேஸ்புக்ல அப்டேட் பண்ணீங்க?
ஏன் அதனால என்ன?
இல்ல எதுக்கு பண்றீங்க? நாங்க ஃபேமிலியா அதை பார்த்துட்டு இருக்கோம். எதுக்கு நீங்க ஊரே பப்ளிஷ் பண்றீங்க?
என்ன என்ன பப்ளிஷ் பண்ணுறாங்க?
எதுக்கு போடுறீங்க சார்?
நீங்கள் அட் அட்வொகேட் மெர்லினை கூட்டு வச்சு சால்வை போடுவீங்களாமா? அவர் பத்து தலை பத்து தலை ராவணன் சொல்லுவீங்களாமா?
சரி, அதுக்காக நீங்க ரிவெஞ்ச் எடுக்கிறீங்களா?
அவர் ஊர் பூரா அது பண்ணுவாராமா?
சரி
நாங்கள் வந்து ஆக்சுவல் கேஸ் கேஸ் ஸ்டேட்டஸ் போட்டால் என்ன? நாங்கள்
சார், அதுக்கே ரிவெஞ்ச் எடுக்கிறீங்களா சார்?
என்ன ரிவெஞ்ச் இல்லை. நீங்கள் வந்து இப்போ இது இவ்வளோ இவ்வளோ நாள் நாங்கள் வந்து இந்த கேஸ் ஸ்டேட்டஸ் பற்றி எதுவுமே போட்டது கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு சு சுப்ரீம் கோர்ட்டில் வர்றதுக்குள்ள மெர்லின் ஆய்வுங்கிறீங்க, அவர் டைசன் மேலே கேஸ் போடுறாரு. அப்போ நீங்கள் ஒரு சைடு பண்ணும்போது நாங்கள் பண்ணக்கூடாதா?
அஃபெக்ட் ஆகுது. எதுக்கு சண்டை போடுறீங்க? நான் கேஷுவலா தானே பேசுறேன், எதுக்கு சண்டை போடுறீங்க?
இல்லை, நீங்கள் வந்து நாங்கள் என்னமோ தப்பு பண்ணிட்ட மாதிரி ஏதாவது பிரின்சிபல் ஐயா விரோதமாக செஞ்சு செஞ்சிட்ட மாதிரி நாங்கள் இதுவரை பெயில் மேட்டரில் ஏதாவது இதுவரை பேசியிருக்கோமா? ஏ அப்போ நீங்கள் அப்போ நீங்களும் இருக்க வேண்டியதானே?
அதே மாதிரி இப்ப அமைதியா இருக்க வேண்டியதா?
எதுக்கு வந்து மெ மெர்லினை கூட்டி வச்சு சால்வை போடுறதும் நீங்கள் அவரை உசுப்பி விடுறதும் அப்போ அது நல்லா இருக்குதா?
அது நான் சார் அமை நான் இப்படி அமைதி சண்டைக்கார, நான் உங்ககிட்ட சண்டை போட வரல. நான் வந்து ஃபேமிலியா இப்ப பத்து தலை ராவணன் போட்டது அருள் பிரபு. நீங்க கேட்க வேண்டியது அருள் பிரபு.
ஆமாம். அப்போ அருள் பிரபு நீங்கள் கேட்டிங்களா ஏன் போட்டு எதுக்கு பெயில் மேட்டர் எதுக்கு வெளியே போட்டுறீங்க கேட்டிங்களா?
நான் எனக்கு நான் ஏன் சார் அருள் கேட்கணும்?
நீ நீங்கள் யாருமே எங்கள் ஃபேமிலி மேட்ரு நீங்கள் வந்து ஒன்ஸ் சொல்லிட்டீங்க, எங்கள் ஃபேமிலி மேட்டரில் யாரும் தலையிடாதீங்கன்னு.
நீங்க
நாங்கள் யாருமே தலையிடலை.
இப்ப என்ன சார் பண்ணீங்க?
என்னங்க
கையை கழுவி விட்டுட்டீங்க, அவ்வளவுதான். கைய கழுவி
கையெல்லாம் விடலை. நீங்கள் வந்து தவறான இடத்துல போ போய் தவறான இதில் போ போனீங்க. யாருமே நீங்கள் வந்து நம்பலை, யாரு அட்வைஸும் கேட்கல.
நாங்க தேர்ட் டே வந்து நாங்க வந்து அமிர்தம் சார் கிட்ட கேட்டோம். இது வந்து சர்ச் ப்ராப்ளம் சொல்லிட்டாரு அவரு.
நீங்கள் ம் அப்போ எல்லாம் வந்து என்ன சொல்லிட்டாங்க, இப்போ பிரின்சிபல் டாக்டர் எல்லாமே பார்த்துக்குவாங்க, நீங்கள் யாருமே தலையிட வேண்டாங்கிறத எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்.
இன்டர்னல் சொன்னாரு. வரல, யாருமே எங்களுக்கு ஹெல்ப்புக்கு வரல வரல ப்ராப்ளம்.
ஹெல்ப்பெல்லாம் வரலன்னு சொல்லாதீங்க. நீ நீங்கள் வந்து எங்கள் எல்லாரையும் ஒதுக்கிட்டு நீங்களாம் வேண்டாம் நாங்களே பார்த்துக்குவோம் அப்படின்னு ஒரு அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இப்போ கடைசியில் வந்து பிரின்ஸ் யார் அட்வொகேட் மெ மெர்லினை ப்ரொமோட் பண்ணி நீங்கள் பண்ணுறீங்க, இது நல்லா இருக்குதா?
நாங்க அப்ப யார்கிட்ட சொன்னோம்? யார்கிட்ட நாங்க இப்ப வந்து சார் நான் கேட்டது இல்ல, இப்ப இல்ல, நீங்க வந்து வெஞ்சன்ஸ் வச்சுட்டு பேச வெஞ்சன்ஸ் வச்சுட்டு பேசுறீங்க சார், வெஞ்சன்ஸ் வச்சுட்டு பேசுறீங்க.
வெஞ்சன்ஸ் எல்லாம் பேசல, நான் வந்து திருமண்டல நலன்லாம் சொல்றேன்.
ஒரு
அப்ப நீங்க திருமண்டலத்துக்கு விரோதமா ஒரு சைடு ஐயாவுக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி நாங்க எல்லாருமே அமைதியா இருக்கிறோம், ஒரு இது பண்ணல. ஆனா நீங்க இன்னொரு சைடுல வந்து இதே டைசஸுக்கு எதிராக செயல்படுற மெர்லினை கூட்டு வந்து நீங்க வந்து ப்ரொமோட் பண்றீங்க.
பண்ற நீங்க ஒண்ணும் பண்ணல.
அவர் தான் காப்பாத்தினாரு, அவர் தான் பத்து தலை ராவணன்.
நீங்க ஜெயக்குமார் ஜெயபால போய் கைய கொடுத்தீங்க.
எதுக்கு
ஜெயக்குமார் ஜெயபால போய் கைய கொடுத்துட்டு எல்லாரும் ஒன்றா இருங்க, எல்லாம் போய் ஒன்னா இருங்க.
ஏமா? அது உங்களுக்கு என்ன தெரியுமா, நாங்க வந்து போயிருக்கோம், பிஷப்பை வந்து அன்னைக்கு காப்பீஸ் வாங்கணும், அவன் பிஷப்பை இருங்க பிஷப்பை போட்டோ எடுக்கன்னு நிக்கிறான்.
ஏமாத்தி நாங்க போய்
அவனை டைவர்ட் பண்றதுக்காக நாங்க அந்த பக்கம் பேசி அவனை கூட்டிட்டு போய் பிஷப்பு பின்னால காப்பாத்தி கொண்டு போட்டோம். இதே மாதிரிதான் பிரின்ஸ் கால்வின் செய்வான்.
நாங்க அனாதையா அங்க
பிரின்ஸ் எங்களுக்கு ஒன்றா ஜெயபால் ஒன்னா மாமா மேய்ச்சான் கிடையாது, அவன் ஒன்னா நம்பர் எதிரி எங்களுக்கு போதுமா? நீங்க ரெக்கார்ட் பண்ணாலும் சரிதான். இப்பவும் சொல்றேன், ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்றேன், யாரெல்லாம் திருமணத்துக்கு எதிராக இருக்கிறாங்களோ உங்க ஐயா பிரின்ஸ் ஐயாவை எழுதுனா என்ன, பிரின்ஸ் ஐயா மனைவி எழுதுனா என்ன, எல்லாம் ஒண்ணுதான்.
நான்
அதனால நாங்க வந்து அவரை வந்து பாராட்டுவோமா?
எழுதுன பத்தி நீங்க என்ன பண்ணீங்க? என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க?
என்ன என்ன ஆக்ஷன்? நீங்க ஒரு ஆக்ஷனுமே ஒரு ஆக்ஷனும் நீங்க அவன் மேல சரியாவே எடுக்கல.
என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க?
நீங்க வந்து எங்ககிட்ட கேட்டீங்களா?
நீங்க என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? இப்ப வந்து போட்டீங்க. நீங்க தானே சார் லீகல் அட்வைசர், நீங்க தானே சார் லீகல்.
எதுவுமே கேட்கல. நீங்க இல்ல டிசர் ஐயா வந்து என்கிட்ட கேட்டாரா? இல்ல யாராவது கேட்டீங்களா?
இப்ப ஐயா கேட்டுதான் நீங்க போஸ்ட் போட்டீங்களா?
ஐயா எப்படி இது பொது இது. நான் எல்லாரும் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கறாங்க, ஐயாவுக்கு என்ன ஆகும், ஐயாவுக்கு என்ன ஆகும்?
இது பொதுல, இது பிரைவேட், இது பிரைவேட், இது பிரைவேட். நாங்க
பிரைவேட்லாம் கிடையாது. அப்ப நீங்க பிரைவேட்டா வைக்கல.
அங்க
இவ்வளவு நாள் நாங்க வந்து தலையிடலை,
பிரீத்தி வந்து அனாதி அங்க ஹைகோர்ட்ல நிக்கும் போது மெர்லின் வந்துதான் கை கொடுத்தா.
நிக்கலாம் கிடையாது. நாங்க ஃபர்ஸ்ட் இங்க டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இருக்கும்போதே கேட்கறேன், ஏமா இங்க போட்டீங்க, ஹைகோர்ட்ல போட்டீங்கடா?
யார் பண்ணீங்க? நாங்க டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இருந்து நாங்க ஃபர்ஸ்ட் இல்ல இல்ல டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இருந்து இறங்கி வந்து அங்க டிஸ்மிஸ் ஆனப்போ உங்க அமிர்தம் சார் என்ன சொன்னாரு?
ஆ ஆ
இதுக்குதான் எல்லாத்தோடையும் அனுசரிச்சு போகணும், யாரும் விரோதிச்சு கூட நாங்களே
அம்மா நீங்க தான் விரோதிச்சீங்க. அவர் வந்து பிரின்சிபல்னா உயிரை விட்டுட்டு தான் இத்தனை வருஷம் இருந்தார். நீங்க வந்து இப்ப அவரே அவரே உங்களுக்கு எதிராக சதி பண்றாருன்னு சொல்றீங்க. இதை இந்த அநியாயத்தை எங்க போய் சொல்ல?
நாங்க இந்த அநியாயத்தை எங்க போய் நாங்க சொல்றது? இப்ப ஒரு என்னது இப்ப உங்ககிட்ட நான் என்ன கேட்டேன்?
ஆ
ஏன் சார் இது போட்டீங்க சீக்கிரட்டா வச்சு
ஏமா உங்களோட எங்களுக்கு ஆதங்கம்மா. ஐயா வந்து அறுபது நாள் போறதுக்கு எல்லாருமே நீங்க எல்லாருமே காரணம். ஒரு ஒரு வாரத்துல முடிய வேண்டியதை நீங்க வந்து அவரை வந்து அறுபது நாளைக்கு அப்ப அதுக்கு என்ன பண்ண முடியும்?
பண்ணினீங்க? நீங்க என்ன சார் பண்ணினீங்க? ஏன் சார் எங்க அண்ணன், எங்க அப்பா, எங்க ஃபேமிலி, உங்களுக்கு இல்லாத ஆதங்கம் உங்களுக்கு இருக்கா?
அவர் வந்து பப்ளிக் ஃபிகர், உங்க தனிப்பட்ட மனுஷன் கிடையாது, அவர் ஒரு பப்ளிக் ஃபிகர்.
எங்க பப்ளிக் செக்ரட்டரியா பிஷப் கை விட்டுட்டீங்க, செக்ரட்டரியா பிஷப் கை விட்டுட்டீங்க, பிபி கை விட்டாச்சு, ட்ரெஷரர் விட்டாச்சு.
நான் வந்து டைசன் நான் லீகல் அட்வைசர்லாம் விட்டுருங்க. நான் ஒரு நீண்ட கால டைசன் உறுப்பினர். அதெல்லாம் ஒருத்தரும் கைவிடலை. நீங்களே உங்களுக்கு வந்து குருட்டான பாதையில போயிட்டீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
எங்க கூட்டான அந்த உட்கார்ந்து இருக்க
யாருடைய அட்வைஸும் கேட்கல. எல்லாம் அவர் பிரின்சிபால் ஐயா எல்லாத்தையும் நல்லா கரெக்டா கொண்டு போறவரு. இந்த விஷயத்துல சுத்தி இருக்கிற ஃபேமிலி பீப்புள் அவரை மிஸ்கைட் பண்ணிட்டீங்க.
ரெண்டாவது ரெண்டாவது நாள் நாங்க வந்து ஐயோ நீங்க எங்களுக்கு தெரிஞ்ச
அதனாலதான் அவர் அறுபது நாளா இந்த யாரை யாரெல்லாம் நம்ப கூடாதோ, யார் யாரெல்லாம் சேரக்கூடாதோ அவரோட கூடலாம் சேர்ந்தீங்க. யாரை நான் நம்பணுமோ யாரையுமே நீங்க சேர்க்கல.
உங்களுக்கு வந்து பிரின்ஸ் கால்வினுக்கு பெயில் வரக்கூடாது, மெர்லின் வந்தது.
ஏ ஆமா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி என்ன உங்களுக்கு வந்து அப்போ இப்போ மேரேஜுக்கு வந்து ரெஜிஸ்டர் கொடுக்க கூடாதுன்னு லெட்டர் எழுதுனா மெர்லின் வந்து இப்போ இன்னைக்கு உங்களுக்கு துணையாளா?
மெர்லின் தப்பு பண்ணா இல்ல
யா சும்மா பேசாங்கம்மா. எவ்வளவு உங்களை கேவலப்படுத்தினாரு மேரேஜ் விஷயம். நாங்க ஒரு நாள் ஒரு நாள் மேரேஜ் விஷயத்தை பற்றி பேசியிருப்போமா? எத்தனை லீகல் நோட்டீஸ் விட்டாரு.
கூட இருந்து துரோகமா முதுகுல குத்துனதை விட துரோகம்.
முதுகுல குத்துனதெல்லாம் கிடையாது. நீங்க சும்மா சொல்லுங்க. ஒளி தெரியாதவன் தலையாரி வீட்டுல போய் ஒளிஞ்ச மாதிரி உங்களை க அவ்வளவு களங்கப்படுத்தினாரு. நீங்க கூட்டி வச்சு குளோரிஃபை பண்றீங்க. நாங்க கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா, நீ
இந்த ஐயாவுக்கு இப்படி ஆயிருக்க, தடை மாதிரி போயிட்டாரு, தடை மாதிரி கொண்டு போயிட்டாங்களே நாங்க அழுதுகிட்டு இருக்கோம்.
நீங்க முதுகுல குத்துறீங்க, முதுகுல சார் முதுகுல குத்துனீங்க.
ஏமா உங்களுக்கு அதை எடுக்கணும்னா எடுத்துடுறோமா, அது ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது. ஆனா இன்னைக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதுனால சொல்றேன். நீங்க எல்லாரும் நான் இந்த ஆடியோவை கூட நான் ஃபேஸ்புக்கில் போடுவேன் உங்ககிட்ட பேசுனது. போதுமா? நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன், போதுமா? எனக்கு எனக்கு எந்த பயமும் கிடையாது.
நானும் தான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க எல்லாம் துரோகிங்க சார்.
துரோகி கிடையாது. நீங்க போய் உங்க கண்ணாடியில உங்க முகங்களை பாருங்க. பிரின்ஸ் ஐயாவுக்கு துரோகி துரோகி பண்ணதெல்லாம் உங்க
நீங்க மட்டும் பாருங்க.